ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய சிக்கூஸ் டைனிலேருந்து இன்றைக்கி ஒரு வித்தியாசமான டிஃபன் ஐட்டம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக மசிச்சு விட்டுக்கலாம். இப்போது இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக மசிச்சு விட்டாச்சு. இந்த உருளைக்கிழங்கு கூட பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ண மல்லி இலை, ஒரு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் வரமிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு. இது வந்து நம்ம சப்பாத்தி மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறோம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சே இப்போ அரை கப் சேர்த்திட்டு மறுபடியும் அரை கப் சேர்த்தி பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து இதுலேயே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும் உருளைக்கிழங்குல, அதனால் தண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்த வேண்டாம். அந்த உருளைக்கிழங்கோட ஈரப்பதத்துலேயே ஓரளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மெதுவாக நல்லா அமர்த்தி அமர்த்தி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். இதில் பார்த்திங்க அப்படின்னாக்கா கொஞ்சமாக தேவையான அளவுக்கு இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். செய்கிறது ரொம்பவுமே ஈஸி. இப்போது மீதி இருக்கிற அந்த மாவும் அரை கப் மாவு போட்டுக்கலாம். தண்ணி உடனே சேர்த்த வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிட்டு அப்புறம் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறோம். அதிகமாக தண்ணி சேர்த்துட்டு வேண்டாம், லைட்டாக தெளித்து தெளித்து பிசைஞ்சால் மட்டும் போதும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டோம். நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாவு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் நல்லா சாஃப்டாகட்டும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாவு நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. ரொம்ப பொசு பொசுன்னு. இதை வந்து நம்ம நல்லா திரட்டி உருண்டை பண்ணி இப்போ எடுத்துக்கலாம். இது தேய்க்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம், ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லா மாவுமே உருண்டை பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மாவு தேய்க்கிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறோம். ஃபஸ்ட்டு மாவு கொஞ்சம் கல் மேலே போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லா நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம சப்பாத்தி எந்த அளவுக்கு நம்ம நைஸாக தேய்ப்போமோ அதே அளவுக்கு நல்லா நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
யாரு?
அது கல்லுலேயும் அது ஒட்டாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக மேலே மாவு போட்டு போட்டு தேய்ச்சிக்கலாம்.
புரியல.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே சப்பாத்தி நல்லா திரட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து இதில் ஒரு அடுப்பத்தை வச்சுட்டு தோசைக்கல்லை வச்சுக்கலாம். கல் கொஞ்சம் சூடாகட்டும். கல் கொஞ்சம் சூடானதும் அதில் லைட்டாக நம்ம இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கலாம். நிறைய எண்ணெய் வேண்டியதில்லை, லைட்டாக எண்ணெய் தேய்ச்சா மட்டும் போதும். நம்ம தேய்ச்சி வச்சுருக்க சப்பாத்தியை அதில் போட்டுக்கலாம். இந்த சப்பாத்தி மேலே லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். டெய்லியும் ஒரே டிஃபனாக செய்கிறதுக்கு இப்படி வித்தியாச வித்தியாசமாக டிஃபன் செய்யும் போது எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
கழுவுற புதுசு எழுந்துருவாங்க.
இது செய்கிறதுக்கு ரொம்ப பெரிய நேரமும் ஆகாது.
கழுவுவாங்க, ஏன்னா சாவடிக்கணும். அந்த முள் முள் முள்ளு முள்ளாக இருக்கிறது தானே? முள்ளு முள்ளாக இருக்கிறது தானே?
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு நம்ம அதை நல்லா திருப்பி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி மீதி இருக்கிற மற்ற சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா சப்பாத்தியும் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.